சக்கரி அண்ணா வாங்க அண்ணா, வணக்கம். இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா அண்ணா? சந்திரபோஸ் ப்ரோ வாங்க ப்ரோ. ஃபர்ஸ்ட் லைக்கா? Thank you thank you Chandrabose bro. ம். முருகண்ணா வாங்க வாங்க பாசமலரே வணக்கம். அன்பு பாசமலர் தங்கச்சிக்கு பாசத்துடன் இனிய இரவு வணக்கம். வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? எட்டு மணி ஆயிடுச்சு. டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நலம் நலமறியாவலா? நல்லா இருக்கேன் அண்ணா. சக்கரை அண்ணா நல்லா இருக்கோம். நீங்கள் டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? லைக் போட்டு விட்டேன். ரெண்டாவது லைக்கா? Okay, thank you thank you thank you Anna. Like போட்டு விட்டேன் ரெண்டு. சூப்பர் சூப்பர்ண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கண்ணா? எட்டு மணி ஆயிடுச்சு முருகண்ணா. நலமா சிஸ்டர்? நல்லா இருக்கேன் சந்திரபோஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ. சொன்ன மாதிரி ஃபோட்டோ வச்சிட்டீங்க டிபியில். ராஜா அண்ணா வாங்கண்ணா, வணக்கம் அண்ணா. ராஜா அண்ணா நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அண்ணி பிள்ளைங்க எல்லாம் நலமா அண்ணா? நல்லா இருக்கேன் ராஜாண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க மதியம்? நலமா? ஓகே ஓகேண்ணா. தம்பி நல்லா இருக்காங்களா? தம்பி காலேஜ் திறந்துட்டாங்களா அண்ணா? கோவிந்தராஜ் ப்ரோ வாங்க வணக்கம். நலம், நீங்கள் நலமா கோவிந்தராஜ் ப்ரோ? என்ன அப்புறம் திரும்ப போய் செட்டில் ஆயாச்சா துபாயில் போய்? குவைத்தில் போய், துபாயில் குவைத்தில் இருக்கீங்கல்ல? எப்பவும் போல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஆர்ஆர் ஃப்ரெண்டு வணக்கம்னு சொல்கிறாங்க நம்ம கோவிந்தராஜ் ப்ரோ. நந்தினி சிஸ்டர் எங்கே? தெரியலையே. நந்தினி இனிமே தான் வருவாங்க. முருகன் அண்ணா வணக்கம்னு சொல்கிறாங்க கோவிந்தராஜ் ப்ரோ.